மனம் வெறுத்து போய் வாழ்க்கையை யாருக்காக வாழ்றோம், நம்ம தனிமையிலே வாழ்ந்துடலாமாங்கிற ஒரு எண்ணத்துல வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சிம்மராசினியர்களே, மனசுல அவ்வளவு வெறுப்பு, அவ்வளவு காயம் உங்களுக்கு இருக்கிறது. நம்பிக்கை துரோகங்களை அதிகமாக பார்த்தவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சிம்ம ராசிக்காரங்க தான். காதலில் துரோகம், கட்டிய திருமண வாழ்க்கையிலும் துரோகம், நட்பில் துரோகம், வேலையில் துரோகம், தான் கஷ்டப்பட்டு வளர்ந்து நிற்கும் போது சுத்தி உள்ளவங்க பண்ற துரோகத்தை எந்த சிம்ம ராசிக்காரங்களாலையும் ஏத்துக்க முடியும். சிம்ம ராசிக்காரங்க நல்லா இருந்தா எந்த ராசிக்குமே அந்த அளவுக்கு பிடிக்காதான். காரணம் என்னன்னா, அசுர வளர்ச்சியை பெறக்கூடிய ராசி சிம்ம ராசி. இப்படி அசுர வளர்ச்சியை பெறக்கூடிய சிம்ம ராசிக்கு ஒரு கோவில் போனா நல்லா இருக்கும்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? உண்மை அதுதான். இந்த கோவில் செல்லக்கூடிய ஒவ்வொரு சிம்ம ராசினியர்களும் வாழ்க்கையில் அசுர வளர்ச்சி தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. உங்களை மறைமுகமா நிறைய பேர் திட்டுறாங்க, உங்களை மறைமுகமா நிறைய பேர் காயப்படுத்துறாங்க, உங்களை மறைமுகமா நிறைய பேர் வேதனைப்படுத்துறாங்கன்னா கவலைப்படாதீங்க. இந்த ஒரு கோவிலுக்கு மட்டும் நீங்க போயிட்டு வாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அஷ்டம சனி வந்தாலும் பரவாயில்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் வாழ்க்கை ரொம்ப சூப்பரா போகும். சார் என்னால போக முடியல, நான் உலகத்துல எங்க வேணா இருக்கேன் அப்படின்னா உங்களுக்காக நானும் இந்த கோவிலுக்கு செல்கிறேன். ஒவ்வொரு சிம்மராசினியர்களும் வாழ்க்கையில் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் பிரார்த்திக்க போகிறேன். உங்கள் பெயர், நட்சத்திரம், இது ரெண்டு மட்டும் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இப்போ உங்களுடைய பெயர் அப்படிங்கிறது என்ன, நீங்க என்ன நட்சத்திரம் சிம்ம ராசியில அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுங்க. கண்டிப்பா இந்த கோவிலுக்கு நீங்க வந்துட்டு போனீங்கன்னா என்ன பலன் கிடைக்குமோ அதே பலனை நான் உங்களுக்கு இந்த யூடியூப் சேனல் மூலியமா தரேன். உங்களது கோரிக்கைகள் என்ன வேணா இருக்கலாம், ஆனா இங்க இருக்கக்கூடிய சிவன் உங்கள் கோரிக்கைகளை அவர் மனதில் நிறுத்தி நல்லது செய்வார். ஒன்று, சிம்ம ராசி அப்படின்னு பாத்தீங்கன்னா எதற்கு எடுத்தாலுமே சரி ஒரு விஷயத்த முடிக்கணுங்கிற ஒரு ஆர்வம் இருக்குங்க. அந்த ஆர்வம் எப்படி இருக்கும் தெரியுமா? அந்த ஆர்வம் நல்லபடியா இருக்கும். அடுத்தவங்களை தூக்கி விடுறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா அந்த சிம்ம ராசிக்காரங்க தான். அப்படி தூக்கி விட்டு தூக்கி விட்டு ஏணியாகவே இருந்து பல இடங்களில் அசிங்கப்பட்டவர்களும் சிம்ம ராசிக்காரங்க தான். தனக்கு மிஞ்சியதுதான் தானம். ஆனால் தனக்கு ஒரு சூழ்நிலையில் பணம் இல்லை என்கின்ற சூழ்நிலையில் கூட அடுத்தவங்க சந்தோஷமா இருந்துட்டு போட்டோம் அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய குடும்பத்திலும் பொய் சொல்லி சுற்றத்திலும் பொய் சொல்லி எப்படியாலும் இவங்களை காப்பாற்றணும்னு நினைக்கிறாங்க பாருங்க. அப்படி நினைக்கிறவங்களுக்கு கிடைக்கக்கூடிய பேர் என்ன தெரியுமா? துரோகம் தான்.
உங்ககிட்ட இருக்கக்கூடிய மூன்றாவது ஒரு பிரச்சனைங்க என்னன்னா, அன்பை தேவையில்லாத நபரிடம் கொடுத்து அதற்கான மரியாதை மதிப்பை இழந்து விடுவீர்கள். அதாவது நம்மளுக்குண்டான அன்பை கரெக்டா ஒரு பர்சன்ட் கொண்டு போய் சேர்க்கணும். நீங்க ஒருத்தங்கிட்ட நம்பிக்கையை அன்பை கொடுத்துட்டு திருப்பி அன்பை எதிர்பார்த்து கிடைக்கலையேன்னு விரக்தியில சுத்துறது வேஸ்ட்டு. உங்களுக்கு என்ன படிப்பு செலக்ட் பண்ணலாம், எந்த துறையில் சேரலாம் என்பதை கண்டிப்பாக ஜாதகம் வைத்து அலசி ஆராய்ந்து கொள்ளுங்கள். அப்படி சூஸ் பண்ணி போங்க. நீங்க எந்த துறைக்கு போனாலும் வெற்றி பெறுவதற்கான அமைப்பு இருக்கலாம். ஆனா உலகம் உங்களை அந்த அளவுக்கு போக விடாது. ஒரு விஷயம் சொல்லட்டுமா, சிம்மராசினியர்களுக்கு மட்டும்தான் எந்த திசையில் படுத்தாலும் தூக்கம் வரும். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தூக்கம் இல்லாமல் கஷ்டப்பட்டவர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்க தான். காதலில் அதிகமாக வெற்றி பெறுபவர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்க தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் காதல் தோல்வியானதும் சிம்மராசிக்காரங்களுக்கு தான். சிம்ம ராசிக்காரங்களுக்கு வசீகரத்தன்மை உண்டு. பேச்சிலையும் சரி, அந்த முக பாவனையும் சரி, அவ்வளவு ஒரு வசீகரத்தன்மை இருக்கும். ஆனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல உங்க மூஞ்சியே வாடி போயிருச்சுன்னு சொல்லலாம். காரணம், மனசு சந்தோஷமா இருந்தாலும் மூஞ்சி சந்தோஷமா இருக்கும். மனசும் சந்தோஷம் இல்லாம மூஞ்சியும் சந்தோஷம் இல்லாம இருந்தா வாழ்க்கை எவ்வளவு மோசமா போகும் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட தான் தெரிஞ்சுக்கணும். காரணம், ஒவ்வொரு நாளும் ஒரு பிரச்சனை, ஒரு பிரச்சனை முடியிற போற ஸ்டேஜ்ல அடுத்த பிரச்சனை ரெடியா வரும். இதை நாளை முடித்து விடலாம் அப்படின்னா நாளான்னைக்கு ஒன்று ரெடியா இருக்கும். தூக்கி ஏந்திரிக்கும் போது இன்னைக்கு பிரச்சனை இல்லாம போனா போதும் நினைக்கிறோம் பாருங்க. இதுதாங்க அந்த வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில் மன நிம்மதிங்கிறது சற்றும் குறைவில்லாமல் செல்லக்கூடிய சிம்மராசினிகளே, அதிர்ஷ்டங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உண்டுங்க. ஏன்னா இந்த குரு பகவான் அப்படிங்கிறது உங்களுக்கு சேஃபா இருக்கார். குரு சேஃபா இருந்தாரு அப்படின்னா வேற என்னங்க வேணும்? அந்த குருவோடைய அமைப்பு உங்களுக்கு தாறுமாறான யோகத்தை கொடுக்க போகிறது. ரெண்டாவது ஒரு விஷயம், உங்க ஜாதகம் எவ்வளவுக்கு எவ்வளவு பலமா இருக்குங்கிறத தாண்டி உங்க ஜாதகத்தை பலமா ஏத்திக்கிறதுக்காக தான் நான் இந்த கோவில் போகணும்னு சொல்றேன். காரணம், சிம்ம ராசினியர்களுக்கு பிரச்சனைங்கிறது வெளிலேருந்து வராது, அவங்களாதான் கிரியேட் பண்ணிப்பாங்க. அவங்க சரியா சாப்பிடாம தான் அவங்க உடம்பு படுத்தும். அவங்க மேல அவங்க அக்கறையை எடுத்துக்க மாட்டாங்க. தன்னுடைய குடும்பம் என்கின்ற ஒற்றை சொல்லுக்காக ஓடிக்கிட்டே இருப்பாங்க. சந்திரனை மையப்படுத்திய ராசி, அதாவது இவங்களுக்கு நினப்பு ஃபுல்லா பாத்தீங்கன்னா ஃபேமிலியை நோக்கியே இருக்கும். இந்த ஃபேமிலியை பத்தி யோசிச்சு வாழ்க்கையை யோசிச்சு யோசிச்சு ஒரு ஹார்ட் அட்டாக் வந்தா என்ன வலி வலிக்குமோ அந்த வலியை அதிகமாக உணர்பவர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்க தான். ஒரு அவங்க ரியாக்ஷனோ அவங்களுடைய இன்னொரு யோசனையும் ஒரு பயமை ஏற்படுத்தும். அவ்வளவு ஒரு ஆழ்ந்த சிந்தனையுடையவர்கள். சிம்ம ராசியை பற்றி இன்னொரு விஷயம் சொல்றேனே, சிம்ம ராசிக்காரர்கள் பெரிதும் ஆடம்பரத்தை விரும்ப மாட்டார்கள். ஆனாலும் அவங்க ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருப்பாங்க. தன்னுடைய மனசுல ஒரு விஷயம் பற்றுச்சுன்னா ஓப்பனா இடம் பொருள் ஏவல் இல்லாமல் பேசி விடுவார்கள். காரணம், ஒரு விஷயத்தை அப்பயே முடிச்சிடணும்னு அவங்க மனசுல தோணும். சிம்ம ராசிக்காரர்கள் புதிய விதங்களை அதிகமா ட்ரை பண்ணுவாங்க. ஒரு சில பேருக்கு புதுசா எதையும் ட்ரை பண்ணணும்னு தோணாது. ஆனா இவங்களுக்கு புதுசா எல்லா விஷயத்தையும் ட்ரை பண்ணணுங்கிற அந்த எண்ணம் தோணும். மனசுல வலி வேதனைகள் ரொம்ப அதிகங்க. இவங்க வலிக்குதுன்னு சொல்றாங்கன்னா ரொம்ப நாளா வலி வேதனையை பொறுத்து கொண்டிருந்தார்கள் அப்படிங்கிறதா உண்மை. அப்படி இருக்கிற சிம்மராசினியர்களுக்கு மனது அப்படிங்கிறது ரொம்ப காயப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக குடும்ப வாழ்க்கை ஏற்படும். ஃபினான்ஸ், இந்த பணம், அதாவது உங்களுடைய மூன்றாம் வீட்டதிபதி உங்களுடைய பதினொன்றாம் வீட்டதிபதி எல்லாருமே பலமா இருந்தாலும் ஃபினான்ஸுங்கிறது உங்களுக்கு ரொம்ப பெரிய சவாலா இருக்கும். என்ன காரணம்னா, நீங்க தான் உங்களை பத்தி யோசிக்கவே மாட்டீங்களே. உங்களை பத்தி யோசிக்காதனாலே ஃபினான்ஸ் உழைச்சி உழைச்சி கொட்டி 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 லாஸ்ட்ல ஒத்த சோறுக்கு மன வருத்தத்துல இருப்பீங்க. சிம்ம ராசிக்காரங்களுக்கு நான் திருப்பி ஒரே ஒரு விஷயம் மட்டும் ரொம்ப கிளியரா சொல்றேன். வாழ்க்கையில் யாரை புரிந்து கொள்வீர்கள் என்பது முக்கியம் இல்லை. உங்களை புரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு ஜாதகம் பாருங்க, உங்களுக்கு டேப்லெட் வாங்குங்க, உங்களுக்காக சாப்பிடுங்க, உங்களுக்காக தூங்குங்க, உங்களுக்காக இறை வழிபாடு செய்யுங்கள். உங்களுக்காக வேற யாருமே கிடையாது. அதை மனசுல புரிஞ்சுக்கோங்க. சிம்ம ராசிக்காரங்களே, நான் உங்களை வெறுப்படைய வைக்கணும்னு சொல்ல வரல. நீங்க குடும்பத்துக்காக ஓடுறதோ நாட்டுக்காக ஓடுறதோ நீங்க ஒரு பெரிய துறையில இருக்கிறதோ முக்கியம் கிடையாது. நீங்கள் உங்களை பற்றி சிந்தியுங்கள். எழுத்தாப்புல பிரிட்ஜு வருதா, ரோடு வருதா, தெரு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுதா, வீடு கட்டுறாங்களா, அனைத்தையும் பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய நீங்கள் ஷூ வாங்கிட்டோமா, வண்டியில பெட்ரோல் போட்டோமா, மொபைல் ரீசார்ஜ் பண்ணிட்டோமா, இபி பில்லு கட்டிட்டோமா, இன்னைக்கு இந்த சட்டை போட்டிருக்கோமா அப்படிங்கிற மாதிரி செல்ஃபா உங்களை பத்தி யோசிச்சு பாருங்களேன். வாழ்க்கையில உங்களை பற்றி நீங்கள் யோசித்தாலே போதும், நீங்க வாழ்க்கையில பெரிய ஆளாயிடலாம். நீங்க வேற யாருடைய உதவியையும் நாட தேவையே இல்லை. உங்களுக்கு பெரிய பலமே நீங்கள் தான். அது உங்களுக்கே தெரியாது.
ஏன் இந்த கோவிலுக்கு போகணும்னு சொல்றேன்னா, உங்களை பற்றிய தேடல் அப்படிங்கிறத தாண்டி உங்களுக்கு ஒரு பலம் சேர்க்கக்கூடிய ஒரு கோவில், உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்க கோவில் கோவில். நிறைய சிம்ம ராசிக்காரங்க இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்து அவ்வளோ ஒரு பாசிட்டிவான ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க. இது திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ வாஞ்சியம் என்கின்ற ஸ்ரீ வாஞ்சியநாதர், அருள்மிகு ஸ்ரீ வாஞ்சிநாதர் அப்படிங்கிற சிவபெருமான் இருக்கக்கூடிய கோவில். இந்த கோவிலுடைய ஸ்தல வரலாறு பெருசு. இங்க யமன் பகவான் சித்திரகுப்தன் சன்னதி இருக்கு. இந்த கோவிலை நீங்க அர்ச்சனை பண்ணீங்கன்னா அர்ச்சனையை திருப்பி தரமாட்டாங்க யமன் சன்னதியில, அவ்வளவு பவர். ஸ்ரீ வாஞ்சியநாதரை வணங்கக்கூடிய மகம் நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம், உத்திரம் நட்சத்திரத்தை உள்ளடக்கிய சிம்ம ராசினியர்களுக்கு வாழ்க்கையில் ஆயுள் பலம் மட்டும் இல்லைங்க, உங்களுடைய ஜாதகமே பலம் பெறும் அப்படிங்கிறதா உண்மை. அரசு வேலையா வேண்டும், திருமணம் வேண்டும், என் வாழ்க்கையில் ஒரு பிடிப்பு வேண்டும், என் பேருக்கு மரியாதை வேண்டும், மொத்தத்துல எனக்கு இருக்கக்கூடிய நெகட்டிவ் வைப்ரேஷன் எல்லாமே சரியாக வேண்டும் நினைக்கக்கூடிய ஒவ்வொரு சிம்ம ராசிக்காரர்களும் இந்த ஸ்தலம் சென்று வழிபட்டு வாருங்கள். நான் இதுக்கு முன்னாடியே இந்த இது சம்பந்தமா ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அதை நிறைய பேர் கவனிக்கல. இருந்தாலும் திருப்பியும் சொல்றேன், இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்து நிறைய பேர் பாசிட்டிவா ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. என் கிட்ட ஜாதகம் பார்த்த நிறைய பேர் இதை பாசிட்டிவா சொல்றாங்க. கண்டிப்பா இந்த கோவில் உங்களுக்கு பலம் கொடுக்கும். உங்களுக்காக நானும் இந்த கோவிலுக்கு செல்வேன். உங்கள் பெயர், நட்சத்திரம் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வாழ்க்கையில் சந்தோஷமா இருக்கக்கூடிய ராசியாக சிம்ம ராசி விளங்க வேண்டும் அப்படிங்கிறதாங்க என்னோட ஆசை. நன்றி, வணக்கம்.